கன்னியாகுமரி மாவட்டம் பளுகலில் தமிழக அரசு நிலத்தை ஆக்கிரமிக்கும் விதமாக மழைநீர் ஓடை அமைக்கும் பணிகளை கேரள அரசு அதிகாரிகள் மேற்கொள்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குன்னத்துக்கால் பகுதியைச் சேர்ந்த மன்மதன் நாயர் பலசரக்கு கடை நடத்தி வருகிறார். இவர் கடை நடத்தி வரும் பகுதி தமிழக பகுதி என கூறப்படுகிறது. இந்நிலையில் அங்கு வந்த கேரளாவைச் சேர்ந்த கும்பல் எல்லைக்கல்லை அப்புறப்படுத்திவிட்டு மழைநீர் ஓடை அமைக்கும் பணிகளை தொடங்கினர். இதுகுறித்து கேள்வி எழுப்பிய மன்மதன் நாயருக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே தமிழக பகுதியை ஆக்கிரமிக்கும் விதமாக பணிகளை மேற்கொண்டு வரும் கேரள அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
கேரளாவில் உள்ள ஒரு பத்து ஐம்பது பயல்களை வந்து சட்டம்பிமார் வந்து கேட்டெல்லாம் சவிட்டி பொழிச்சு இதெல்லாம் உடச்சி ஜேசிபி மூணு ஜேசிபியும் டிப்பருமா வந்து எல்லாம் தோண்டி எடுத்துகிட்டு நான் சொன்னேன், இது தமிழ்நாடாக நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது என்னை அடிக்க வந்து இப்படி என்னை தூக்கி உள்ளுக்கு போட்டு கேட்டு உள்ளுக்கு போட்டு இடித்த ஒரு ஒரு அரை மணிக்கூரில் எல்லாமே தூக்கி போட்டு ஸ்டேட் ஃபவுண்டரி எடுத்துகிட்டு போ கல்லே எடுத்துகிட்டு போகிறேன். அந்த கல் எடுக்கப்படாது எடுக்கப்படாதுன்னு சொல்லும்போது அவள் என்னை அடிக்க வந்துருச்சு. அந்த மணிவளையில இருந்து கூனம்பரம் வரைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு இடத்தையும் கை வைக்கல. இதை மனப்பூர்வமாக கேரளா மக்கள் இந்த தமிழ்நாடை கேரளாவோட சேர்க்கணும். அதுக்காக அந்த ஸ்டோனையும் ஸ்டேட் ஃபவுண்டரியும் தூக்கி போட்டு கொண்டு போயிட்டேன்.